திருந்தாத ஜென்மங்கள் இருந்தென்ன லாபம், என்ன பண்றதுடா என்ன பண்றதுடா. அந்த மாதிரி இந்த பிக் பாஸ் சீசன் 9 தமிழ் ஹவுஸில் இந்த மைக்கு வந்து ஏன் வந்து மாட்டாமல் பேசுனீங்க, ஏன் மறைச்சி பேசுனீங்கன்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கடுப்பாகி எடுத்து வச்சார்ல, அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏ துஜே கேலியே துமாரா ஞாம் கியா ஹே அப்படின்ற மாதிரி நம்ம பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் பேசி பார்வதி ஆஃப் பண்ணது அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவலில் இருந்துச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் உள்ளே வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதையெல்லாம் நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 தமிழில் இந்த வாரம் கோர்ட் டாஸ்க் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காலையிலேயே பெரும் பஞ்சாயத்தை இழுத்து விட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து பார்வதியும் கமருதீன் நேற்று நைட்டு பண்ண தப்பை பிக் பாஸ் வந்து கண்டுபிடிச்சி இப்போ எல்லாத்தையும் வந்து ஃபுட்டையும் வந்து பிடுங்கி விட்டாப்புல. ஃபுட்டுனா முட்டை, பால், காபி, டீ ஃபுட்டெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி அத்தியாவசிய கால்சியம் புரோட்டீன் கண்டென்ட்டுகளை வந்து திருடி விட்ட பார்வதி அப்படின்ற மாதிரி கேஸை போட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ போட்டோடனே பார்வதிக்கு வந்து ஏதாவது ஃபைட் நடக்கும், பிக் பாஸ் வந்து தெருக்கி விடுவாங்க, பழைய பார்வதியை கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தா கடைசி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜாலியாக சிரிச்சுட்டு இருக்கானுங்க. டேய், இவ்வளோ பெரிய தப்பு பார்வதி கமருதீன் கையில் மாட்டி இருந்துச்சுன்னா எந்நேரம் எல்லாத்தையும் போய் சிதைச்சிருப்பாங்கடா. நீங்கள் இவ்வளோ பெரிய ட்ரம்ப் கார்டை கையில் வச்சுட்டு ஹவுஸ் மேட்ஸ் எல்லாம் சிரிச்சுட்டு கிடக்கானுங்க உட்காந்து. பார்வதி என்னன்னா சாரி கேட்டாலும் எதுக்கு இப்போ சாரி கேட்குற, என்ன வெண்ணைக்கு கேட்குற, நாங்களாம் வந்து இருக்கணுமா, மூடிட்டு போடி அப்படின்ற மாதிரி சொல்ல வேணாம். வேணாது ஒருத்தரும் சொல்லாமல் உட்காந்து பார்வதி ஆமால இருக்காங்க, யாரா அவங்க அப்படின்ற மாதிரி இருக்கு ஹவுஸ் மேட்ஸ் பார்த்து. இவங்களுக்குலாம் வந்து பிக் பாஸ்னா என்ன ஒரு வெங்காயமும் தெரில, போய் ஒரு சண்டை போடுறது, பார்வதியை பிடிச்சி ஒரு கேம் உடைக்கிறது, இந்த மாதிரி எவனுமே பண்ண முடியல. கேவலமாக இருக்கு இந்த சீசன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமருதீன் ஒரு தடவை சொல்கிறாரு பிக் பாஸ் சொன்னோடனே okay Bigg Boss sorry Bigg Boss mic கையை மூடிட்டு பேசிட்டேன் பிக் பாஸ், அதெல்லாம் நீ பேசலை, நீ பேசுனது வந்து ரூல் பிரேக் தான் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பிக் பாஸ் சரி பிக் பாஸ் நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே சோத்து மூட்டை மாதிரி கை வச்சு சோத்து தின்னுட்டு இருக்கான். அட மூதேவி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதாவது கமருதீன் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கேம் ஆடுறாங்க. பார்வதி வளர மாட்டான், அரோரா அந்த சைடு போய் அடக்குறான். ஸோ அவன் முன்னாடி போகணும்னு பார்க்குறான். எனக்கு தெரிஞ்சு டாப் 5குள்ள அவன் நெருங்கிடுவான். இந்த பார்வதி அரோரா வந்து பார்த்தீங்கன்னா 90 98 நாளில் வந்து கிளம்பிடுவாங்க பார்க்க முடியுது இவங்க கூட சேர்றதுனால அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் 90 98 நாளில் பார்வதி அரோரா வந்து மாற்றி மாற்றி கிளம்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா கமருதீன் டாப் 5குள்ள ஏறிடுவான்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி விளாண்டு இருந்தானா. பார்வதிக்கு இது புரியுமா இல்லை புரியலையா, இல்லை நிஜமாவே அவ கேமரா, நீ கேமர் இல்லை பூமர் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி நிறையா விஷயங்கள் உள்ளே இருக்குது. அதாவது பார்வதி இதையா போய் பேசுனாங்க அப்படின்ற மாதிரி உருதுல போய் பேசியிருக்காங்க. ரம்யாவும் நம்ம சாண்ட்ரா உட்காந்து பேசுவோம், உருதா அப்படி சும்மா பேசலாம் மைக்கில் எவனுக்கும் புரியாதுடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போதான் ஏஐ வந்துச்சு, டிரான்ஸ்லேட் வந்துச்சு, இது பேர் என்ன உருதுல போட்டோம் அப்படின்னா வேற மாதிரி இங்கிலீஷில் வந்துடும், அதை வச்சு நாங்கள் தமிழில் போட்டு ரிவ்யூவர்ஸ்லாம் கிழிச்சிட மாட்டோமா அப்படின்ற மாதிரி பயம் வந்து பார்வதிக்கு வந்துருச்சு போல தெரியுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்காச்சும் ஒரு கில்ட் இருக்குது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சோறு இறங்க மாட்டேங்குது, வாய்க்குள்ள திரும்பி பார்க்குறா, அப்படி பார்க்குறா, இப்படி பார்க்குறா. ஆனால் இந்த கமருதீன் வந்து சோறை சாப்பிட்டு அம்பாட்டு உட்காந்து அரோரா கிட்ட உட்காந்து ஏய் வா ஒன்று தரியா என்னவனே மன்னவனே அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கொஞ்சிட்டு இருக்காங்க மூதேவிங்க. டேய் செப்பா அப்படின்னு சொல்லிட்டு தடவிட்டு இருக்கான் அரோரா போட்டு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, பார்வதி எப்படி உருதுல என்ன பேசியிருப்பாங்க? என் வீட்டுக்கு வரியா விளக்க வைக்கணும்னு பேசியிருப்பாங்க. என்னங்கடா நீங்கள் கேடுகட்ட ஒரு நிகழ்ச்சி ஆயிடுச்சு, இதுக்கு மேலே அவங்க என்ன பேசுனா என்ன? இன்னொன்று என்னன்னா இவங்க ரெண்டு பேர் மட்டுமா பேசுகிறாங்க இந்த வீட்டில். சாண்ட்ரா பேசுது வியானா கிட்ட, கனி எஃப்ஜே கிட்ட பேசுது, கனி ரம்யா கிட்ட பேசியிருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள் மைக்கை பற்றி இருக்கு. இவங்க ஓவரா பேசுறாங்கன்றதுக்காக இவனை தண்டிச்சிருக்காங்க. அப்போ மைக்கை கவர் பண்ணி சும்மா பேசலாம் ஜாலியாக போனால் நீங்களும் உங்க இத்து போன பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்போ திவ்யா வந்துட்டு அவருடைய கேம் வந்து ரொம்ப செட்பேக் ஆயிருக்கும் பார்வதி அப்படின்றாங்க. உண்மைதானே? கேம் நாறிட்டு இருக்கே. ஒரு கிராஃப் வந்து பார்வதி போச்சு, அப்படியே டவுன் ஆச்சு. இப்போ அடுத்து பார்வதி வந்து ஸ்டேபிள் ஆகி கொஞ்சம் அப்படியே நல்லா போயிட்டு இருக்கு கிராஃப். இப்போ போய் நான் வந்து இப்படி பண்ண மாட்டேன்னு சொல்லி மைக்குனா மக்கள் எல்லாம் காண்டாயிட்டான். அதான் திவ்யா சொல்கிறான், உனக்கு ட்ராபேக்காக இருக்கணும்னு, அதில் செட்பேக்காக இருக்காது, நீ எதுக்கு சொல்கிற அதெல்லாம் அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிக்கிறான் பார்வதி திவ்யா மேலே. எதுக்கு? உண்மைதானே, இந்த மாதிரி போடுறதா அவள் ரெஜிஸ்டர் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு அவள் கேமில் பார்க்குறான். யார்? பார்வதி. இவன் ஏன்டா வந்து கேம் ஆடுறா இப்போ ட்ராபேக் இது பேக்குன்ட்டு, அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்கிறான். ஆனால் உண்மையிலே இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு பார்வதிக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னும் நீங்கள் இந்த வாரம் ஓட்டிங்கில் வரலையா, அடுத்த வாரம் ஓட்டிங்கில் க்ளீனாக தெரியும் பாருங்கள், இந்த மாதிரி விளாண்டுருந்தானா பார்வதி. அதனால் பார்வதி வெளியே வந்து கமருதீன் இருந்து விளையாடணும். ஆனால் அவன் விடுற மாதிரி தெரில. இன்னொரு பக்கம் கனி எஃப்ஜே விடுற மாதிரி தெரில, மடியில் படுக்க போட்டு அவன் பால் குடிச்சிட்டு இருக்கான். அது பாலே இல்லையோ, அது சரி ரைட்டு சரி ஏதோ ஒன்று அவன் பண்ணிகிட்டு இருக்கான். இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஜீன்னு இழிச்சிட்டு இருக்கானுங்க பார்க்கறதுக்கு. நமக்கு வந்து செம்ம காண்டா இருக்குது அப்படிங்கிறது தான். கமருதீனுக்கு ஒரு ட்ரிப்பு கூட ஆகலைங்க. நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், நம்ம பண்ணுறது வந்து இவ்வளோ கேவலமாக இருக்குது அப்படின்ற ஒரு சின்ன வருத்தம் கூட அந்த மூதேவிக்கு இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பார்வதி ஐயோ ஐயோ போச்சே போச்சேன்னு சொல்லி இலை விழுந்த மாதிரி வந்து கத்தினே கிடக்கா உட்காந்து. எனக்கு என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ பெரிய தப்பு, இவ்வளோ சீரியஸாக இஷ்யூ 2-3 தடவை அட்ரஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து அதை கேட்கணும் சரியா? சரி, திவ்யா வந்து அந்த பாயிண்ட் ஸ்கோர் பண்ண வரா, உன்னை வந்து டேம் கம்மியாயிருச்சுன்ட்டு. சரி, அப்போ நீ கொடுத்தது கூட ஓகே, பட் அதை ரியலைஸ் பண்ணணும்ல, அதை நீ ரியலைஸும் பண்ண மாட்டீங்க சரியா? திவ்யா அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு கரெக்டு தான், உடச்சு விட்டா பார்வதி அப்படிங்கிறது தான். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.